madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செட்டிவெட்டி கிராமத்தில் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக சாலையோரத்தில் அபய ஆட்டோக்கள் நிற்பது வழக்கம். இன்று காலை பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக இந்த நின்றிருந்த இரு அபய ஆட்டோக்களின் மீது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலிருந்து எம்சாட் மாடல் ஏற்றி வந்த டிப்பர் லாரி ஒன்று சாலையோரம் இருந்த இந்த ஆட்டோக்கள் மீது மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்துக்குள்ளாகி அருகே இருந்த இரு வீடுகள் மற்றும் மளிகை கடைக்குள் புகுந்து இந்த விபத்தானது ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஆட்டோவில் அமர்ந்திருந்த ஆட்டோ ஓட்டுநர் வெல்ராஜ் என்பவர் படுகாயமடைந்து உயிரிழந்தார். இந்த இடிபாடுகளில் சிக்கிய சிக்கியவர்களை உசிலம்பட்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் இருந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி மீட்டனர். இதில் அந்த ஆட்டோவில் இருந்த பள்ளி மாணவியான ஜெசிகா மற்றும் அவரது தந்தை தவராஜா, மலைரா மலைராமன், அறிவழகன், மலைராஜா, விஜயகுமார் உள்ளிட்ட ஆறு பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த அனைவரையும் மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய லாரி டிரைவர் லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர். நின்றிருந்த ஆட்டோக்கள் மீது டிப்பர் லாரி மோதி விபத்தை ஏற்படுத்தி ஒருவர் பலியான மற்றும் ஆறு பேர் படுகாயமடைந்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.